கதவை சாத்துமா. ஆமான் பண்ணி நடத்திடுவார், தம்மனே தினம் தேற்றிடுவார், ஆண்டிடுவார் இயேசு. வாங்க மக்களே, வாங்க வாங்க உறவுகளே, உறவுகளுக்கெல்லாம் வணக்கம். ஓகே. சட்டை போட்டு, சட்டை போட்டு சட்டை பண்ணு. அருமையாக தெரியுது மக்களே, அருமையா நிலா தெரியுது பாருங்கோ. கீழே இறங்க மாட்டேங்க. கிட்ட வந்துட்டு. வாங்க வாங்க வாங்க. நிலா எப்படி அருமையாக இருக்கு பாருங்கோ. எப்படி இருக்குன்னு பாருங்க நிலா.
ஹாய் மக்களே, வாங்க. பாருங்க, நிலாவை பாருங்க மக்களே. உங்கள் ஏரியாவில் நிலா தெரியுதான்னு பாருங்கள். ஒரு கமெண்ட் சொல்லுங்கள், எந்த எந்த ஏரியாவிலேருந்து பார்க்கிங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இதுக்கு கீழே ஜூம் பண்ணால் வர மாட்டேங்குது. ஜூம் பண்ணால் வர மாட்டேங்குது, என்னன்னு தெரியல. நம்ம நிலாவில் பாட்டி வடை சுட்டு இருக்காங்க. யாருக்கெல்லாம் வேணும்? உனக்கு வேணுமா? யாருக்குன்னா வேணும் மக்களே? நிலாவில் நம்ம எல்லாரும் பாட்டி வடை சுட்டுட்டு இருக்காங்களாம். யாருக்கெல்லாம் வேணும்னு சொல்லுங்கள், வடை வாங்கிட்டு வருவோம். அருமையாக நிலா, நல்லா காற்று, நல்லா காற்று பாருங்க, இயற்கையாக காற்று. பறவைகள் பாருங்க. இருந்தா அரை நிலா தான் தெரியுது. அரை நிலா முக்கால்வாசி கொஞ்சம் தெரியுது.
என்னன்னு தெரியுதா? எருக்கலை செடி. பாஸா ஃபெயிலா? எனக்கு இது கல்யாணம் எத்தனை வயசாகுது? இப்போ போய் பாஸா ஃபெயிலாங்க. இங்கே பாருங்க மக்களே, ஜூம் பண்ணுற பாருங்க. பாஸ்.
அது போக இன்னொரு அதிசயத்தை நான் காமிக்கேன். தாத்தான்னு ஒன்று நம்ம அந்த இது விளாடுவோம் தெரியுமா? அது உள்ளேருந்து பஞ்சு. அது இன்னும் வரல. இது வந்தோன்னா இது விதையா இருக்குது. இது வந்தோன்னா அந்த அப்படியே பறந்து போகும். நம்ம தாத்தா பறந்து போகிற காமிக்கிறேன் பாருங்க. அது இருந்துச்சு மக்களே. அது இப்போதான் பூ வந்திருக்கு. அதனால் அதில் இல்லை நினைக்கேன். காயாக கிடக்கு. உங்களுக்கு காமிச்சிருக்கலாம். அது வந்து இப்போ தான் பிஞ்சு இதாக இருக்குது. அந்த அது அந்த என்ன இருக்குல்ல, இப்போ தான் இதாகி இருக்கு. அது நல்லா பருசாகி வெடிச்சுன்னா நல்லா அந்த இது மாதிரி அப்படியே பறக்கும். இது கிராம பகுதியில் நிறைய உண்டு மக்களே. சிட்டி சைடில் பெரும்பாலும் இருக்காது, கிராமத்தில் உண்டு. நாங்கள் சின்ன பிள்ளையில விளாண்டுருக்கோம். இப்போ அதுக்கிட்ட யார் போகிறா? ஒன்றே ஒன்று கிடக்கு.